அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் என்ன பதிவுகள்லாம் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தனுசு ராசி நேயர்கள் அனைவருக்குமே அடுத்து வரக்கூடிய 7 நாட்கள் எப்படிப்பட்ட நாட்களாக அமைய போகிறது, மேலும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஏதாவது கெடு பலன்கள் நடக்க இருந்தால் அந்த கெடு பலன்கள் இருந்து என்ன மாதிரி விஷயங்களை பரிகாரமாக செய்தால் விடுபட முடியும், அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய ராசியில் என்னென்ன கிரகங்கள் எங்கெங்கு பயணம் செய்யுது, அதனால் என்ன மாதிரியான மாற்றங்கள் எல்லாம் நீங்கள் பெற போகிறீங்க என்பதை பற்றி தாங்க நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுகளில் முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவுகள் அனைத்துமே உங்களுக்கு பயன் கொடுக்கக்கூடிய வகையில் தான் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு சிவபெருமானை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆழ் மனதில் ஒரு விஷயத்தை வேண்டுதலாக நினைத்து கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் ஓம் நமச்சிவாயா போற்றி அப்படின்ற சக்தி வாய்ந்த மூலமந்திரத்தை மறக்காமல் 3 முறை பதிவு பண்ணுங்க. நீங்கள் இந்த தருணத்தில் அந்த சிவபெருமானை நினைத்து இப்படி ஒரு விஷயம் செய்யும்போது கண்டிப்பாக நீங்கள் என்ன விஷயங்களெல்லாம் வேண்டுதலாக நினைத்து நடக்க வேண்டும் அப்படின்னு நினச்சிங்களோ அந்த விஷயங்கள் அனைத்துமே அவர் கூடிய விரைவில் நடத்தி வைப்பார். ஸோ நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்தை செஞ்சு பாருங்க. அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்மளுடைய சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலியமாக உடனுக்குடனே வந்து சேரும். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி நவ கிரகங்களின் சஞ்சாரத்தை பார்ப்பதால் சூரியன் கடக ராசியில இருக்காரு, செவ்வாய் ரிஷப ராசியில இருக்காரு, புதன் சிம்ம ராசியில இருக்காரு. அது மட்டும் இல்லாம ரிஷபத்துல குரு சஞ்சரிக்கிறாரு, சுக்கிரன் கடக ராசியில சஞ்சரிக்கிறாரு. மேலும் 30ஆம் தேதி அன்று சுக்கிர பகவான் சிம்ம ராசிக்கு செல்ல போறாரு. மேலும் கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு, கன்னியில் கேது என கிரகங்கள் சஞ்சரிக்குது. அது மட்டும் இல்லாம இந்த வாரத்துல வேறு கிரக மாற்றங்கள் எதுவும் இல்லை அப்படின்னு சொல்லப்படுகிறது. சந்திரன் இந்த வாரம் மீனம், மேஷம், ரிஷபம், மிதுனம் ஆகிய 4 ராசிகளில் பயணம் செய்கிறாரு. சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம் ஆகிய 4 ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் இருப்பதால எந்த ஒரு செயல் செய்தாலும் அதில் கூடுதல் கவனத்தோடு நீங்கள் செய்வது ரொம்ப நல்லதுங்க. மேலும் இந்த வார கிரகங்களின் சஞ்சாரம் மற்றும் கூட்டணி பார்வைகளால் இந்த தனுசு ராசி நேயர்கள் அனைவருக்குமே அடுத்து வரக்கூடிய 7 நாட்கள் எப்படிப்பட்ட நாட்களாக அமைய போகிறது, மேலும் கிரகங்களுடைய அமைப்பால் என்ன மாதிரியான மாற்றங்கள், எப்படிப்பட்ட பலனெல்லாம் உங்களுக்கு அமைய போகிறது அப்படின்றத பற்றி இந்த வீடியோ பதிவுகளில் தொடர்ச்சியாக பார்க்கலாங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வினை பயனை அறுக்கின்ற வியாழ பகவான அதிபதியாக பெற்றிருக்கக்கூடிய ராசிக்காரங்க தான் தனுசு ராசிக்காரர்கள். மேலும் சூரிய பகவான் இந்த 7 நாட்களில் உங்கள் ராசியில வந்து 8வது இடத்துல அமர்றாரு. இதனால குவாரி நடத்துபவர்களுக்கு லைசன்ஸ் பெறுவார்கள். அரசாங்க ஒப்பந்தங்களை உங்களுடைய அனுகூலமான நடவடிக்கைகள் மூலமாக அடைந்து விடுவீங்க. போட்டி பந்தயங்கள் உங்களுக்கு சாதகமாக அமையும். சந்திர பகவானுடைய இடமாற்றங்கள் கூட உங்களுடைய மனதிற்கு உற்சாகத்தை கொடுக்கும். மேலும் குடும்பத்தாரின் சந்தோஷத்திற்காக இரவு பகல் பாராம நீங்க உழைப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் செவ்வாய் பகவான் இந்த 7 நாட்களில் உங்கள் ராசியில் வந்து 6வது இடத்துல அமர போகிறாரு. இதனால் துணிச்சலோடு சில முடிவுகள் எடுப்பீங்க. குடும்பத்தில் பிரச்சனைகள் வரக்கூடாது என்பதற்காகவே விட்டு கொடுத்து போவீங்க. மேலும் புதன் பகவான் உங்கள் ராசியில் இந்த 7 நாட்களில் 9வது வீட்டில் அமர்வதால் பிள்ளைகள் படிப்பில் அக்கறை காட்டுவீங்க, பெற்றோர்களை பெருமைப்படுத்துவீங்க. மேலும் குரு பகவான் உங்கள் ராசியில் 6ஆம் இடத்துல இந்த 7 நாட்களை பயணம் செய்வதால் தள்ளி போன திருமணங்கள் சிக்கலில் இருந்து விடுபட்டு சிறப்பாக நடக்கும். மேலும் புதிய வாகனம் வாங்குவீங்க. மனைவி மற்றும் பிள்ளைகளின் விருப்பமான பொருட்களை வாங்கி கொடுப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் சுக்கிர பகவான் இந்த 7 நாட்களில் 8 மற்றும் 9ஆம் வீடுகள் அமர்வதால் இளம் வயது ஆணும் பெண்ணும் ஒருவருக்கொருவர் மனதை புரிந்து கொண்டு இதயத்தை இடமாற்றிக் கொள்வார்கள். மேலும் வீட்டில் எதிர்ப்புகள் இருந்தாலுமே கடுமையாக போராடி திருமணத்தை நடத்துவீங்க. மேலும் சனி பகவான் உங்கள் ராசியில் இந்த 7 நாட்களில் 3வது இடத்துல அமர்வதால் உங்களுக்கு எப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் நடக்கும்னு பார்த்தீங்கன்னா, நில விற்பனை ஏதாவது செஞ்சுட்டு இருந்தீங்க அப்படின்னா அதில் அதிகப்படியான லாபங்கள் கிடைக்கும். மேலும் ராகு பகவான் உங்கள் ராசியில் இந்த 7 நாட்களில் 4வது இடத்துல அமர்வதால் பிள்ளைகளின் கல்விக்காக அதிக செலவு செய்வீங்க. மேலும் கேது பகவான் உங்கள் ராசியில் இந்த காலகட்டத்தில் 10வது இடத்துல அமர்வதால் நண்பர்கள் அனுசரணையாக நடந்து கொள்வார்கள். மேலும் கேட்ட இடத்துல சுணக்கம் இல்லாமல் உங்களுக்கு பணம் கிடைக்கும். இதனால் நீங்கள் இந்த காலகட்டத்தில் ரொம்ப ரொம்ப மன மகிழ்ச்சியோடு காணப்படுவீங்க. அதில் எந்த ஒரு சந்தேகமே இல்லை அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் ஒரு ராசின்னு எடுத்துக்கிட்டோமா, அந்த ராசியில் வந்து 3 நட்சத்திரங்கள் அடங்கி இருக்குங்க. அந்த வகையில் தனுசு ராசியில் மூலம், பூரடம், உத்திராடம் 1ஆம் பாதம் என 3 நட்சத்திரங்கள் அடங்கியிருக்கு. கிரக நிலையை பொறுத்தவரையில தைரிய வீரிய ஸ்தானத்தில் சந்திரன் சனி, சுகஸ்தானத்தில் ராகு, ரணருண ரோகஸ்தானத்தில் குரு செவ்வாய், அஸ்தமஸ்தானத்தில் சூரியன் புதன் சுக்கிரன், தொழில்ஸ்தானத்தில் கேது என கிரக நிலைகள் உங்கள் ராசியில் அமைஞ்சிருக்கு. மேலும் இந்த 7 நாட்கள் உங்களுக்கு எப்படிப்பட்ட மாற்றத்தை தரப்போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எதையும் செய்து முடிக்கும் துணிச்சல் அதிகரிக்கும். கிரக சேர்க்கைகளால் எதிலும் வெற்றி கிடைக்கும், சந்தோஷத்தையும் கொடுக்கும். பணம் வருவது அதிகரிக்கும், எதிர்பார்ப்புகள் அனைத்துமே நடக்கும், எதிர்ப்புகள் அனைத்தும் விலகும். நீண்ட நாட்களாக இருந்து வந்த பிரச்சனைகளில் ஒரு நல்ல தீர்வு கிடைக்க போகுது. அது மட்டும் இல்லாமல் குடும்பத்தில் குதூகலம் உண்டாகும், உங்களது வார்த்தைகளுக்கு மதிப்பு கூடும். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிக அளவில் காணப்படும். மேலும் தொழில் மற்றும் வியாபாரத்தில் ஈடுபட்டிருக்கக்கூடியவர்களுக்கு கீழே உள்ளவர்களால் நன்மைகள் பல உண்டாக அதிக அளவில் வாய்ப்பு இருக்கு. தேவையான சரக்குகள் கையிருப்பு இருந்து கொண்டே இருக்கும். மேலும் துணிச்சலாக முயற்சிகளை மேற்கொண்டு வியாபாரத்தை விரிவுபடுத்துவீங்க. அதே போல் உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த 7 நாட்கள் எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, முன்னேற்றம் கிடைக்கும். மேலதிகாரிகளால் நன்மைகள் ஏற்படும். பெண்களுக்கு காரியங்களை துணிச்சலாக செய்து முடித்து வெற்றி பெறுவார்கள். எதிர்ப்புகள் அனைத்தும் விலகும். கலைத்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு உங்கள் கௌரவம் உயரக்கூடும். அரசியல் துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு தீவிர முயற்சிகளின் பெயரில் புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். மாணவர்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு கல்வியில வெற்றி பெற துணிச்சலாக முயற்சிகளை மேற்கொள்வீங்க. மேலும் எதிர்பார்த்த காரியங்கள் அனைத்துமே சாதகமான பலன் கொடுக்கும் காலகட்டமாக உங்களுக்கு இந்த 7 நாட்கள் அமைஞ்சிருக்குங்க. மேலும் நீங்கள் என்ன விஷயங்களை பரிகாரமாக செய்யணும்னு பார்த்தீங்கன்னா, குருவிற்கு சாமந்தி மலரை சமர்ப்பித்து வியாழக்கிழமையில வணங்கி வர எல்லா நன்மைகளும் உங்களுக்கு உண்டாகும். ஸோ நீங்கள் தனுசு ராசி நேயர்களாக இருந்தால் மறக்காமல் இந்த ஒரு விஷயத்தை பரிகாரமாக செய்து பாருங்கள்.
அந்த குரு பகவான் கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல பலனை கொடுப்பாரு. அதே போல் தனுசு ராசியில் இருக்கக்கூடிய மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த 7 நாள் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, மனதில் தெய்வ பக்தி கூடும், நினைத்ததை நினைத்தபடியே சாதிக்கும் திறன் அதிகரிக்கும், நல்ல ஆரோக்கியமும் புது தெம்பும் புது தெளிவும் ஏற்படும், பணக்கார மனைவியும் அமைவாள், அழகான எழில் நிறைந்த வீடு கிடைக்கும், புண்ணியத்தல யாத்திரைகள் ஏற்படும், கௌரவ பட்டங்கள் பதவிகள் ஆகியவை கிடைக்கும். இதனால் நீங்கள் ரொம்பவே இந்த காலகட்டத்தில் மனமகிழ்ச்சியோடு காணப்படுவீங்க அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் கலைஞர்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு புதிய ஒப்பந்தங்களால் வருமானம் அதிகரிப்பதோடு மட்டுமல்லாமல் உள்ள மகிழ்ச்சி அடையும். விரிவாக்கங்கள் செய்வதன் மூலமாக உங்களுடைய தொழிலில் அசாத்திய வளர்ச்சிகள் ஏற்படும். மேலும் மேலதிகாரிகளின் அனுகூலத்தால் உயர் பதவிகள் சிபாரிசுகள் மேற்கொள்ளப்படும். நல்ல பண்பாளர்களின் நட்பும் அன்பும் கிடைக்கும். தாயின் ஆரோக்கியத்தில் அக்கறை ரொம்ப தேவை அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் பூராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த 7 நாட்கள் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, எல்லா வசதிகளும் இன்பமும் ஏற்படும். பொன்பொருள் ஆபரணங்கள் ஆகியவை விதவிதமாக கிடைக்கும். ஆக்கப்பூர்வமான செயல்களில் ஈடுபடுவீங்க. மேலும் ஆவாரமிக்க சூழலால் கேளிக்கை விருதுகள் மற்றும் பெண்களின் அருகாமை ஆனந்தம் அளிக்கும். நல்ல பண்பாளர்களின் தொடர்புகள் மூலமாக உங்களுடைய வாழ்க்கையில நல்ல முன்னேற்றங்களை காண முடியுங்க. மனதில் ஏற்படும் தெய்வ சிந்தனையால் மனமகிழ்ச்சி கூடும். சோதனைகள் அனைத்துமே சாதனையாக மாற்றுவீங்க. மேலும் பெரிய இடத்து பெண் மனைவியாக அமைவாள். பங்களா போன்ற பெரிய வீடு கிடைக்கும். இன்னும் சிலருக்கு குடும்ப வாழ்க்கையில குழப்பங்கள் வரக்கூடும். அதனால பார்த்து கவனமாக இருந்துக்கோங்க. கடன் கொடுத்தவர்கள் கண்டிப்போடு நடந்து கொள்வாங்க. அதனால பார்த்து கவனமாக இருந்துக்கோங்க. எதை நினைத்து கவலைப்படாதீங்க. முக்கியமாக கடன் அடைக்க என்ன முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டுமோ அந்த முயற்சிகளை நீங்கள் இந்த காலகட்டத்தில் தாராளமாக மேற்கொள்ளுங்க. மேலும் உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த 7 நாள் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, பெண்களின் வாழ்க்கையில சுயமான முன்னேற்றம் நிலவக்கூடும். பக்தி மார்க்கத்தில் தீவிர ஈடுபாடு இருக்கக்கூடும். சுபகாரிய நிகழ்ச்சிகள் இல்லத்தில் மகிழ்ச்சி கொண்டு வந்து சேர்க்கும். புதிய வசதி வாய்ப்புகள் உருவாகும். இன்னும் சிலருக்கு வெளிநாட்டு பயணங்கள் மற்றும் வாணிபத்தால் அதிக லாபங்கள் கிடைக்கப்பெற்று ரொம்ப ரொம்ப மன மகிழ்ச்சியோடு காணப்படுவீர்கள். அது மட்டும் இல்லாமல் கூட்டு வியாபாரத்தில் கூட்டாளிகளிடம் நீங்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டுங்க. இந்த 7 நாட்களில் காரிய தடைகள், வழக்கு ஏதாவது இருந்தால் அந்த விஷயத்தில் ஏதாவது தடைகள் ஏற்படக்கூடும். அவற்றில் சில காலங்கள் நீங்கள் ஒத்தி போடுவது நல்லது. மனைவியின் பேச்சு கேட்டு நடக்க வேண்டிய சூழ்நிலை வரும். வீண் ஆசைகளை விலக்கி வைப்பது ரொம்ப நல்லதுங்க. மேலும் விவசாயிகளுக்கு வளம் செழிப்பதோடு மட்டுமல்லாமல் வசதி வாய்ப்புகளும் இந்த காலகட்டத்தில் அதிக அளவில் காண முடியும். இதனால் நீங்கள் ரொம்ப ரொம்ப மன மகிழ்ச்சியோடு காணப்படுவீங்க அப்படின்னு சொல்லப்படுகிறது. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ பதிவுகளில் நம்ம தனுசு ராசி நேயர்கள் அனைவருக்குமே அடுத்து வரக்கூடிய 7 நாட்கள் எப்படிப்பட்ட நாட்களாக அமைய போகிறது, என்ன மாதிரியான மாற்றத்தை தரப்போகுது, என்ன விஷயங்களை நீங்கள் பரிகாரமாகவும் செய்ய வேண்டும் என்பதை பற்றி முழுமையாக நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்த்துருப்போங்க. இந்த பதிவுகள் அனைத்துமே உங்களுக்கு பயன் கொடுக்கக்கூடிய வகையில் தான் அமைய பெற்றிருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு சிவபெருமானை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆழ் மனதில் ஒரு விஷயத்தை வேண்டுதலாக நினைத்து கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் ஓம் நமச்சிவாய போற்றி அப்படின்ற இந்த சக்தி வாய்ந்த மூலமந்திரத்தை மறக்காமல் 3 முறை பதிவு பண்ணுங்க. நீங்கள் இந்த தருணத்தில் அந்த சிவபெருமானை நினைத்து இப்படி ஒரு விஷயம் செய்யும்போது கண்டிப்பாக என்ன விஷயங்களை நடக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி வேண்டுதலை நினைத்தீங்களோ அந்த விஷயங்கள் அனைத்தையுமே அவர் வந்து கூடிய விரைவில் நடத்தி வைப்பார். ஸோ நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்தை செஞ்சு பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இப்போ தான் நம்மளுடைய சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலியமாக உடனுக்குடனே வந்து சேரும். நன்றி.